nitiayog கூட்டத்தை புறக்கணித்த ஸ்டாலின், இதனால் தமிழகத்திற்கு மேலும் நிறைய நிதி இழப்பு அபாயங்கள் ஏற்படுமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். எந்த மத்திய ரூலிங் பார்ட்டி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏற்றபடி தான் செய்வாங்க. இப்போ தமிழகத்தில் எடுத்துக்கோங்க, திராவிட கட்சிக்கு தான் ஆட்சி. ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவாங்க, சென்னைக்கே எல்லாம் செய்வாங்க. பரவாயில்ல, எதுவும் மற்ற மாவட்டங்களுக்கு போகாது. இப்போ தூத்துக்குடி கொஞ்சம் டெவலப் ஆகுது, ஏர்போர்ட் டெவலப் ஆகுது, அது காரணம் மத்திய அரசு தான். மற்றபடி என்ன நடக்குது, அனைத்தும் சென்னைக்கேன்ற மாதிரி தான் இருக்கும். வட தமிழகம், தென் தமிழகத்தில் தூத்துக்குடி தவிர வேறு எங்கே இருக்குது? ராமநாதபுரம்லாம் எப்படி இருக்குது? ஏன் வட தமிழகத்திலேயே திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம்லாம் என்ன விவசாயம் தான், மற்றபடி எதுவுமே அங்கே கிடையாது. இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மத்திய அரசு என்ன பண்ணும், அவங்களுக்கு யார் ஆதரவாக இருக்காங்களோ அப்படி தான் பண்ணும். மீறி எதிர்ப்பாக இருக்கவங்க பல விதத்தில் தாஜா பண்ணி கெஞ்சி விதவிதமாக பண்ணி தான் தேவையானதை பெற முடியும். ஏன்னா இதுதான் அரசியல். இப்போ வேலூர் கூட சில அலாட் ஆகிறாங்க. நான் ராணிப்பேட்டை மாவட்டம், எனக்குன்னா ஏதாவது பெரிய பார்க் இருக்கா, ஏதாவது பெரிய அளவில் செஞ்சு கொடுக்குறாங்களா ராணிப்பேட்டைக்கு? கிடையாது. அந்த மாதிரி தான். அப்படி இருக்கும்போது மத்திய அரசு அந்த மாதிரி செய்யறது தான் செய்யும். இந்த சூழலில் முப்பத்தொம்போது எம்பிங்க என்ன பண்ணுறாங்க, பார்லிமெண்ட்டில் கொஞ்ச நேரம் கத்துவாங்க, வெளியில் போயிடுவாங்க. பிஜேபிக்காரங்க நக்கலாக சொல்லுவாங்க, பார்லிமெண்ட்டில் பஜ்ஜி வடை சமோசா தான் சாப்பிடுவாங்கன்னு. அந்த மாதிரி தான் இவங்க முப்பத்தொம்போது பேர் நடவடிக்கையும் இருக்குது. இதனால் என்ன ஏதாவது தமிழகத்துக்கு வளர்ச்சி அடைய கிடைக்க போகுதா? ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுறது? இதுதான் திராவிட மாடல். ஏன்னா தேசியத்தை நோக்கி தமிழகம் வரணுன்றது தான் இதை காட்டுது. ஏன்னா ஒரு எலெக்ஷன் ரெண்டு எலெக்ஷன் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தொம்போது எம்பிக்கள் ஒரு சில விஷயம் நடந்தது, பெரிய அளவில் நடக்கலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முப்பத்தொம்போது எம்பிக்களும் என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தொம்போது எம்பிங்க இருந்து என்ன ஆரம்பத்திலே பீகாருக்கு ஐம்பத்தொம்போதாயிரம் கோடி, ஆந்திராவுக்கு பதினஞ்சாயிரம் கோடி கேஷ் மற்றும் ரோட்வேஸ்லாம் வருது. தமிழகத்துக்குன்னா ஜீரோ. இந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் தமிழகத்துக்கு நிறைய பலன். ஏன்னா முத்ரா லோன் இருபது லட்சம் பல விஷயம் சொல்கிறாங்க, அதெல்லாம் தமிழகத்துக்கும் பலன் நான் மறுக்க வரல. இந்த மாதிரி சூழலில் அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ nitiayog கூட்டத்தையும் ஸ்டாலின் புறக்கணிக்கிறாரு. இப்படி தொடர்ச்சியாக மத்திய அரசுக்கு எதிராக இருந்தால் என்ன இருக்கும்? அரசியல்லாம் சாம பேத தான தண்டம் பயன்படுத்தணும். சாணக்கியர் வழி. சாணக்கியர்லாம் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, ஏன்னா அவர் பிராமின்றதுனால. ஆனால் அதெல்லாம் வேறு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழலில் இவர்கள் எந்நேரமும் இதே மாதிரி முரண்டு பிடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயும் பிஜேபி தான் வரும். ஏன்னா அவங்க பீகார் எந்த அளவுக்கு இப்போ வலுப்படுத்துகிறாங்கன்னு பார்க்குறோம். இந்த மாதிரி சூழலில் தமிழகம் மேலும் மேலும் தோய்வடையும். இப்பயே பத்து வருஷம் பின்தங்கி செல்கிறதோ தமிழகம் என்ற எண்ணம் தான் எனக்கு வருகிறது. நன்றி, வணக்கம்.